திண்டிவனம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் வேன் உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு வழங்கினார். திண்டிவனம் இந்திரா காந்தி பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு சுற்றுலா வாகனம் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம் இயங்கி வருகிறது. இவர்கள் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வட்டார போக்குவரத்து அலுவலர் சரவணனிடம் புகார் மனு அளித்தனர். இதில் புதுச்சேரி வேன் அதிக அளவில் திண்டிவனம் பகுதிகளில் இயங்குவதை தடை செய்ய வேண்டும். புதுச்சேரி வாகனங்கள் தமிழ்நாடு பர்மிட் இன்றி திண்டிவனம் பகுதிகளில் இயங்குவதை தடை செய்ய வேண்டும். தமிழகத்தில் மேக்ஸ் கேப் பர்மிட் தவிர 25, 35 சீட் வாகனங்கள் அனுமதிக்கப்பட வேண்டும் எனவும், புதுச்சேரி வாகனங்கள் திண்டிவனம் பகுதிகளில் இயங்குவதால் வேன் உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டு வருகிறது. இதனால் தங்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக உள்ளது. ஆகையால் தங்களின் வாழ்வாதாரம் மேம்படும் வகையில் புதுச்சேரி வாகனங்கள் தமிழக பகுதியில் இயங்குவதற்கு தடை விதிக்க வேண்டும் எனவும், பள்ளி வாகனங்கள் பள்ளி விடுமுறை நாட்களில் பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு குறைந்த வாடகையில் செல்வதாலும் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது.